என் பெயர் ஆதித்யா பிரணவ். நான் ஒரு அரசு வங்கியில் காசாளராக வேலை செய்கிறேன். இன்று பண பரிவர்த்தனை சமன் செய்வதில் ஏற்பட்ட கோளாறுகளால் நான் கிளம்ப தாமதமானது. பொதுவாக நான் எப்போதும் மாலையில் சீக்கிரம் கிளம்பி விடுவேன். ஆனால் இன்று அதிகம் இருட்டிவிட்டது. கிளம்பியவுடன் பார்க்கிங்கில் நின்றிருந்த காரை வெளியே எடுத்தேன். அந்த நேரத்தில் குளிர்ந்த காற்று வீசியது. ஒருவேளை மழை பெய்யப் போகிறது என நினைத்தேன். நினைத்தபடியே மழையும் பெய்யத் தொடங்கியது. நான் கார் ஓட்டிக் கொண்டிருந்தேன். சீக்கிரம் வீட்டை அடைய நினைத்தேன். என் அம்மா மற்றும் ஷாலினி எனக்காக காத்து கொண்டிருப்பார்கள். திடீரென்று என் கார் நடுவழியில் நின்றது. அந்த இடம் மயானத்திற்கு அருகிலிருந்தது. இந்த மழையில் நான் வீட்டை அடைவது எப்படி? மேலும் சாலையில் வாகனங்கள் எதுவும் தென்படவில்லை. எனக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. நான் காரை ஸ்டார்ட் செய்ய பலமுறை முயன்றும் காரிலிருந்து இறங்கி இன்ஜினை பல முறை சரிபார்த்தும் எதுவும் பலனளிக்கவில்லை. காரின் கதவை திறந்து உதவிக்காக சுற்றி பார்த்தேன். ஆனாலும் இந்த வெறிச்சோடிய இடத்தில், இந்த மயானத்தில், இவ்வளவு கனமழையில் எந்த மனிதனையும் பார்க்க முடியவில்லை. நான் யாரையாவது போனில் அழைக்கலாம் என எண்ணி போனை எடுக்க முயன்றபோது என் போன் மழையில் கைதவறி கீழே விழுந்ததால் உபயோகிக்க முடியாமல் போனது. வெளியே சுற்றி பார்த்து யாரும் இல்லாத நிலையில் நான் பதற்றமடைந்து மீண்டும் காரில் அமர்ந்தேன். திடீரென்று எனக்கு ஒரு அசைவு தெரிந்தது. காருக்கு அருகில் ஒருவர் நின்று கொண்டிருந்தார். நான் காரின் ஜன்னலை கீழே இறக்கிய போது ஒரு பெண் மழையில் நின்று கொண்டிருப்பதை பார்த்தேன். அவள் உயரமான தோற்றம் கொண்டிருந்தாள். அவளுடைய கைகளும் கால்களும் சற்றே நீளமாக தோன்றின. கருப்பு நிற உடை அணிந்திருந்தாள். ஒருவேளை அவளுக்கும் இந்த மழையில் எந்த உதவியும் கிடைக்காமல் இருக்குமோ என்று நினைத்தேன். நான் சிறிதும் தாமதிக்காமல் உங்களுக்கு உதவி வேண்டுமா என்றேன். அவள், இல்லை, எனக்கு உதவி வேண்டாம், நான் உங்களுக்கு உதவி செய்ய வந்தேன் என்றாள். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவள், ஆம், என் வீடு அருகில்தான் உள்ளது. உங்கள் காரும் பழுதடைந்து விட்டது. இரவு வெகு நேரம் ஆகிவிட்டது மற்றும் இந்த மழையில் இங்கே உதவ யாரும் இல்லை. உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் என்னுடன் என் வீட்டிற்கு வாருங்கள். மழை நின்றதும் காரை சரிபார்த்துவிட்டு வீட்டுக்குச் செல்லுங்கள் என்றாள். எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. பிறகு இந்த மழையில் வீட்டிற்கு செல்ல முடியாது என்பதாலும் இரவு நேரம் காரில் தனியாக இருந்ததாலும் அங்கே போக முடிவு செய்தேன். இந்த வெறிச்சோடிய சாலையில் கார் கதவை திறந்து காரை விட்டு இறங்கிவிட்டு காரை பூட்டினேன். நான் அவளை இன்னும் சரியாக பார்க்கவில்லை. அவள் முன்னே நடந்து கொண்டிருந்தாள். அந்த பெண் தன் ஈரமான கூந்தலை ஆட்டினாள். அவள் நடக்க ஆரம்பித்தாள். நான் அவளை பின்தொடர்ந்தேன். அப்போது திடீரென நேற்று நான் பார்த்த ஒரு திகில் திரைப்படம் ஞாபகம் வந்தது. அவள் நடக்கும் போது அவளுடைய உடைகளிலிருந்து நீர் தெறித்தது. திடீரென்று மின்னல் வெட்டியதுடன் இடியும் முழங்கியது. இன்னும் எவ்வளவு நேரமாகும் என்று கேட்டேன். கொஞ்ச நேரமாகும் என்றாள். சுற்றிலும் வீடுகளை பார்க்க முடியவில்லை. சிறிது தூரம் சென்றதும் ஒரு சிறிய வீடு தெரிந்தது.
அந்த பெண் கதவை திறந்து வாங்க என்றாள். எனக்கு கொஞ்சம் தயக்கமாகவும் பயமாகவும் இருந்தது. எனக்கு தெரியாத இந்த பெண்ணுடன் நான் எப்படி இவ்வளவு தூரம் வந்தேன்? திகில் படங்களில் வருவது போல் ஏதாவது நடந்தால் என்ன செய்வது? என் மனதில் பல விதமான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. சற்று நடுக்கத்துடன் முன்னோக்கி நகர்ந்து உள்ளே செல்ல முயன்றேன். வீட்டுக்குள் நுழைந்தவுடனேயே சுற்றும் முற்றும் பார்த்தேன். யாராவது மறைந்திருக்கிறார்களா என்று கவனித்தேன். நான் தாக்கப்பட்டால் என்ன செய்வது? என் உடைமைகளை திருடினால் என்ன செய்வது? எனக்கு ஏதாவது ஆகிவிட்டால் வீட்டிலிருக்கும் என் அம்மா மற்றும் ஷாலினியின் கதி என்ன? இந்த மாதிரியான விஷயங்கள் என் மனதில் வர ஆரம்பித்தன. இதேபோல் நான் பல கற்பனைகளில் தொலைந்து கொண்டிருந்தேன். திடீரென்று அந்த பெண் சொன்னாள், நீங்கள் இங்கே இருக்கையில் அமருங்கள். நான் உங்களுக்கு உலர்ந்த உடைகளை கொண்டு வருகிறேன். நீங்கள் முழுவதும் நனைந்து விட்டீர்கள். பிறகு நீங்கள் உங்கள் உடைகளை மாற்றிக்கொள்ளலாம் என்றாள். நான் அந்த பெண்ணை கவனமாக பார்த்து கொண்டிருந்தேன். அவள் திரும்பி வந்து எனக்கு உடைகளை கொடுத்துவிட்டு, பக்கத்தில் ஒரு அறை இருக்கிறது, நீங்கள் அங்கு சென்று மாற்றிக்கொள்ளலாம் என்றாள். அந்த அறையில் ரகசியமாக கேமரா எதுவும் இருக்கிறதா என்று எனக்கு சந்தேகமாக இருந்தது. என்னை ஒளிப்பதிவு செய்து மிரட்டினால் என்ன செய்வது? அல்லது அவனுடைய நண்பர்கள் இங்கே மறைந்திருந்து எனக்கு தீங்கு விளைவித்தால் என்ன செய்வது? என் மனதில் பலவிதமான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. என் உடைகள் ஈரமாக இருந்ததால் எனக்கு கொஞ்சம் குளிராக இருந்தது. சுற்றி பார்த்தேன். எங்கும் கேமரா அல்லது மற்ற யாரும் இல்லாததால் உடைகளை மாற்றிக்கொண்டு வெளியே வந்தேன். பிறகு நான் இருக்கையில் அமர்ந்தேன். சிறிது நேரம் கழித்து அந்த பெண் வந்து ஒரு கோப்பை சூடான மல்லிக்காப்பியை கொடுத்துவிட்டு, மழையில் நனைந்து விட்டதால் இந்த மல்லிக்காப்பியை குடியுங்கள் என்றாள். நான் அவளையே பார்த்து கொண்டிருந்தேன். அவள் மிகவும் அமைதியாகவும் சாந்தமாகவும் தெரிந்தாள். ஒரு அமைதியான மற்றும் நல்ல பெண்ணின் தோற்றத்திற்கு பின்னால் தீங்கு விளைவிக்கும் எண்ணம் இருக்குமா என்று நினைத்து கொண்டே நடுங்கும் கைகளால் கோப்பையை எடுத்து உதட்டில் வைத்து மெதுவாக குடிக்க ஆரம்பித்தேன். இடி முழங்கியது. என் பயம் அதிகரித்தது. இன்னும் மல்லிக்காப்பி வேண்டுமானால் கேளுங்கள், தருகிறேன் என்று சொல்லிவிட்டு திரும்பிச் சென்றாள். பயத்தால் என் உடல்நிலை சரியில்லாமல் போனது போல் உணர்ந்தேன். மல்லிக்காப்பியில் ஏதாவது கலந்திருக்கிறதா என்று நினைத்தேன். ஆனால் நான் மல்லிக்காப்பியை குடித்து முடித்திருந்தேன். காலியான கோப்பையை மேசையில் வைத்துவிட்டு அதை பற்றி யோசிக்க ஆரம்பித்தேன். இப்போது அதன் விளைவு தெரிய ஆரம்பிக்குமோ என்று தோன்றியது. நான் தள்ளாடினேன். அம்மா மற்றும் ஷாலினிக்கு என்ன நடந்ததென்று தெரிய வருமா என்று கவலைப்பட்டேன். இப்போது மூச்சு திணறல் ஏற்படுமோ? நான் என் மடிக்கட்டை பார்த்து கொண்டிருந்தேன். சுமார் பதினைந்து நிமிடங்கள் கடந்தன. ஏதேனும் நடந்திருக்கலாம். ஆனால் முப்பது நிமிடங்கள் கடந்தும் எதுவும் நடக்கவில்லை. மல்லிகாஃபியில் தீங்கு விளைவிக்கும் எதுவும் இல்லை என்று உணர்ந்தேன். பிறகு அந்த பெண் எங்கே போனாள், எப்படி மறைந்தாள் என்று யோசித்தேன். பதற்றத்துடன் சுற்றும் முற்றும் பார்க்க ஆரம்பித்தேன். நான் வேறொரு அறைக்குள் எட்டி பார்த்தேன். அவளை எங்கும் காணவில்லை. பிறகு மாடிக்குச் சென்று பார்த்தேன். ஒரு அறையின் கதவு லேசாக திறந்திருந்தது.
பால்கனியிலிருந்து குளிர்ந்த காற்று வீசியது. நான் அறைக்குள் எட்டி பார்த்தேன். அந்த பெண் அங்கே நின்றிருந்தாள். நான் வருவதை பார்த்து அந்த பெண் திரும்பி வந்து, மல்லிக்காப்பி எப்படி இருந்தது என்றாள். ம், நன்றாக இருந்தது. நான் உங்களை வீடு முழுவதும் தேடினேன். ஆனால் எங்கும் காணவில்லை. அதான் தேடி வந்தேன் என்றேன். பயப்படாதே, நான் பேய் அல்லது சூனியம் செய்பவள் இல்லை என்றாள் மென்மையாகச் சிரித்தபடி. எனக்கு யாரையும் ஏமாற்றும் எண்ணமில்லை. நீங்கள் அப்படி நினைக்கிறீர்களா என்றாள். நான் அவளை ஆச்சரியத்துடன் பார்த்தேன். மன்னிக்கவும், ஒரு தவறான எண்ணம் ஏற்பட்டுவிட்டது என்றேன். இங்குள்ள பலர் என்னை வித்தியாசமாக நினைக்கிறார்கள் என்று அவள் லேசான புன்னகையுடன் சொன்னாள். நான் கை கொடுப்பதற்காக கையை நீட்டி, என் பெயர் ஆதித்யா பிரணவ், உங்கள் பெயர் என்ன என்றேன். அவள் கையை முன்னோக்கி நீட்டாமல், என் பெயர் நிலா என்றாள். நல்ல பெயர். நீங்கள் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இங்கே தனியாக வசிக்கிறீர்கள், உங்களுக்கு பயமில்லையா என்றேன். அவள் சிரித்துக்கொண்டே பயமில்லை என்றாள். அவளுடைய பேச்சு எனக்கு விசித்திரமாக இருந்தது. நான் மிகவும் பயந்தது போல் இருந்ததால் என்னையே பார்த்து கொண்டிருந்தாள். நான் உடனே சொன்னேன், நீங்கள் நகைச்சுவையாக பேசுகிறீர்கள். ஏன் இங்கு தனியாக இருக்கிறீர்கள் என்று முதலில் சொல்லுங்கள் என்றேன். நான் தனியாக எங்கே இருக்கிறேன்? நானும் என் தனிமையும் இங்கே வாழ்கிறோம். யாருக்காவது உதவி தேவைப்பட்டால் என்னால் முடிந்ததை செய்கிறேன். உண்மையில் நான் அப்போது வெளியே சென்று விட்டு வந்தேன். தூரத்தில் வந்தபோது மழை பெய்ய ஆரம்பித்தது. அதனால் ஒதுங்கி நின்றேன். அப்போது உங்கள் காரை பார்த்தேன். நீங்கள் சிரமப்படுவதை உணர்ந்தேன். அதனால்தான் உங்களுக்கு உதவினேன் என்று சொன்னாள். நான் ஆழமான மூச்சை இழுத்தேன். இவ்வளவு நேரம் உங்களை பற்றி தவறாக நினைத்தேன். எனக்கு உதவியதற்கு நன்றி. இல்லையெனில் நான் காரிலேயே இருந்திருக்க வேண்டியிருக்கும் என்றேன். நன்றி எல்லாம் தேவையில்லை. இங்கே இருப்பவர்களுக்கு என்னால் முடிந்த உதவியை செய்கிறேன். ஆனால் நான் எதையும் எதிர்பார்ப்பதில்லை என்றாள். நான் சிரித்துக்கொண்டே சொன்னேன், நீங்கள் மட்டும் இங்கே தனியாக தங்குவதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா என்று. அவள் சுற்றி பார்த்து, ஆமாம், அது ஒரு பெரிய கதை. ஆனால் அதை தெரிந்து நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? நீங்கள் செய்தி சேகரிப்பவரா? என்னை பற்றி எழுத நினைக்கிறீர்களா என்றாள். நான் அப்படி எதுவும் சொல்லவில்லை. ஆனால் நீங்கள் என்னிடம் சொல்லலாம். ஒருவேளை என்னால் முடிந்தால் உங்களுக்கு உதவ முடியும். எப்படி இருந்தாலும் நான் ஒரு அறிமுகம் இல்லாத நபர். உங்களை பற்றி தெரிந்து கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்க முடியுமா என்று கூட எனக்கு தெரியவில்லை என்று சொல்லியதால் நீண்ட நேர அமைதிக்கு பிறகு அவள் பேச ஆரம்பித்தாள். நான் சிறுமியாக இருந்தபோது, அது பல வருடங்களுக்கு முன்பு, எனக்கு ஒன்பது வயது இருக்கும். எனக்கு இன்னும் நினைவிருக்கிறது. நாங்கள் எங்கள் கிராமத்தில் சந்தோஷமாக இருந்தோம். எனக்கு சகோதரர்களும் சகோதரியும் இருந்தார்கள். எங்களிடம் நிறைய வசதி இல்லை. என் அம்மாவும் அப்பாவும் அன்றாட கூலி வேலை செய்து வந்தார்கள். நான் தான் மூத்தவள். என் கூட பிறந்தவர்கள் எல்லோரும் என்னை விட இளையவர்கள். அந்த நாட்கள் சந்தோஷமானவை. நாங்கள் எல்லோரும் அந்த ஊரிலிருந்த ஒரு சிறிய பள்ளிக்கூடத்தில் படித்தோம். பள்ளிக்கு போகும் வழியில் ஒரு மிட்டாய் கடை இருந்தது.
அங்கே வயதான ஒருவர் கடை வைத்திருந்தார். நான் தினமும் அந்த மிட்டாய்களை பார்ப்பேன். சாப்பிட ஆசையாக இருக்கும். ஆனால் என்னிடம் பணம் இருக்காது. என் ஆசையை அந்த கடைக்காரர் கவனித்தார். உனக்கு மிட்டாய் வேண்டுமா என்று கேட்டார். நான் சொன்னேன், என்னிடம் பணம் இல்லை என்று. அவர் பரவாயில்லை, பணம் வேண்டாம், நான் தருகிறேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே அழைத்து மிட்டாயை கொடுத்துவிட்டு என்னிடம் தவறாக நடந்து கொண்டார். நான் பாலியல் தொந்தரவுக்கு ஆளானேன். நான் உதவி கேட்டு கத்தினேன். ஆனால் என் சத்தம் கேட்க யாருமில்லை. பிறகு அவர் என்னை வெளியே அனுப்பிவிட்டு, இதை பற்றி யாரிடமும் சொல்லாதே, சொன்னால் உன் அம்மாவையும் அப்பாவையும் ஊரை விட்டு துரத்தி விடுவேன் என்றார். நான் பயந்து விட்டேன். வீட்டுக்கு வந்ததும் யாரிடமும் பேசாமல் அமைதியாகிவிட்டேன். சரியாக சாப்பிடவில்லை, படிக்கவில்லை, பள்ளிக்கு போகவில்லை, விளையாடப் போகவில்லை. ஒரு நாள் திடீரென்று அம்மா கேட்டாள், என்ன ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி அமைதியாக இருக்கிறாய்? ஏதாவது பிரச்சனைன்னா சொல்லு என்றார். ஒருத்தர் என்கிட்ட தப்பா நடந்துகிட்டார் என்று அழுது கொண்டே சொன்னேன். அம்மா ரொம்ப அன்பாக கேட்டாள், யாரு அது சொல்லு. அந்த பெரிய கடைக்காரர் என்று நான் சொன்னேன். அம்மாவுக்கு உடனே கோபம் வந்துவிட்டது. நீ ஏன் அங்க போகணும்? அங்க இருக்கிறவங்க எல்லாம் பெரிய பணக்காரங்க, அரசியல் செல்வாக்கு இருக்கிறவங்க. நாம என்ன சொன்னாலும் யாரு கேட்பாங்க? நீ ஏன் உங்க அப்பா கிட்ட சொல்லாம மறைச்ச என்று கேட்டாள். அப்பா கிட்ட சொன்னா அவர் கோபப்படுவார்னு பயந்துகிட்டு அமைதியா உட்கார்ந்துட்டேன் என்றேன். பெண்கள் இந்த சமூகத்துல எவ்வளவு கஷ்டப்படணும்? தப்பு நடந்தா கூட சொல்ல முடியாம இருக்கணுமா? இது என்ன நியாயம்? என் சின்ன மனசுல நிறைய கேள்விகள். எந்த தப்பும் செய்யாம உயிரில்லாத பொம்மை மாதிரி இருந்தேன். ஆனா என் கஷ்டத்தையும் வேதனையையும் அம்மாவால பார்க்க முடியல. கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க என் கைய பிடிச்சு அப்பா கிட்ட கூட்டிட்டு போனாங்க. அப்பா கிட்ட எல்லாத்தையும் சொன்னாங்க. அதை கேட்ட அப்பா அதிர்ச்சியாகி, நீ ஏன் குழந்தைகளை கவனிக்காம இருந்த என்று அம்மாவை ரொம்ப திட்டினாரு. பிறகு அம்மா என் கையை பிடிச்சு அந்த கடைக்காரர்கிட்ட கூட்டிட்டு போனாங்க. உங்களுக்கு வெட்கமா இல்லையா? அவ உங்க பொண்ணு வயசுன்னு கூட பார்க்கல என்று ஆரம்பிச்சு அவங்க கோபத்துல எல்லாத்தையும் அவர்கிட்ட சொன்னாங்க. அந்த நேரத்துல அவர் வெளியே வந்து நின்னு, கிராமத்து மக்கள் எல்லோரும் கேளுங்க, இந்த பொண்ணு என் மேல எப்படி பழி போடுதுன்னு பாருங்க என்றார். கிராமத்து மக்கள் எல்லோரும் அங்க கூடிட்டாங்க. கடைக்காரர் சத்தம் போட்டு, என் பொண்ணு வயசு இருக்கிற ஒரு பொண்ணை வச்சு என் பேரை கெடுக்க நினைக்கிறாங்க, நாம பணக்காரங்கிறதால நம்மள குறை சொல்லி பணம் புடுங்க பார்க்கறாங்க என்றார். கிராமத்து மக்கள் எல்லோரும் அந்த பெரிய கடைக்காரருக்கு ஆதரவா பேச ஆரம்பிச்சாங்க. என் அம்மா எனக்காக பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்கள யாரும் ஆதரிக்கல. உடனே அப்பா ஓடி வந்து அம்மா கைய பிடிச்சு சமாதானப்படுத்தினார். கிராமத்து மக்கள் முன்னாடி கைகூப்பி மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சார். அங்க இருக்கிற சூழ்நிலைய பார்த்து அம்மாவையும் என்னையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தார். ஆனா என் காரணமா அம்மாவும் அப்பாவும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அப்பா என்கிட்ட, ஒருத்தர் பொண்ணு பார்க்க வந்திருக்காருன்னும் அவங்க குடும்பம் நல்ல குடும்பம்னும் வரதட்சணை எதுவும் வாங்க மாட்டாங்கன்னும் சொன்னாரு. வந்த மாப்பிள்ளைக்கு ரெண்டு குழந்தைகள் இருந்தாங்க. அவங்க மனைவி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க. குழந்தைகளை கவனிச்சுக்க அவங்களுக்கு ஒரு மனைவி தேவைப்பட்டாங்களாம். நீ ஏன் தாயா இருந்து குழந்தைகளை பார்த்துக்க முடியாது? வீட்ல வேற யாரும் இல்ல. இந்த சம்பந்தத்தை விட்டால் யாரும் கிடைக்க மாட்டார்கள் என்றார் அப்பா. ஆனா அந்த சின்ன வயசுல எனக்கு குழந்தைகளை பார்த்துக்கிறது பத்தி எதுவும் தெரியாது. என் பொண்ணு மேல எந்த தப்பும் இல்ல. தப்பு என் பொண்ணு மேல தப்பான பார்வையை வச்ச அந்த மோசமான மனுஷனுக்குத்தான் சொந்தம். அப்படி இருக்க நம்ம பொண்ணுக்கு ஏன் இப்படி ஒரு தண்டனை என்று அம்மா கேட்டாள். என்ன நடந்தாலும் இப்ப நாம அமைதியா இருக்கணும். நான் முடிவு பண்ணிட்டேன். அவ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நான் சொல்றத மட்டும் நீங்களும் கேளுங்க என்று அப்பா திரும்பி சொல்லிட்டாரு. ஏதோ ஒரு நல்ல நாள் பார்த்து எங்க கல்யாண தேதியை முடிவு பண்ணி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க அவங்க உறுதியா இருந்தாங்க. அம்மா கெஞ்சியும் அப்பா ஒரு வார்த்தை கூட பேசல. கல்யாணம் நடந்துச்சு. அப்ப எனக்கு பதினைந்து வயசுதான். கல்யாணம் மாதிரியான உறவுகள் பத்தி எனக்கு எதுவும் தெரியாது. அவர் என்னை விட நிறைய வயசுல பெரியவர். அவருடைய ரெண்டு குழந்தைகளும் என்னை விட அஞ்சு இல்ல ஆறு வயசுதான் சின்னவங்க. கல்யாணம் ஆனதுல இருந்து நான் ஒரு அடிமை மாதிரி ஒரு வேலைக்காரியை போல வேலை செஞ்சேன். எனக்கும் ஒரு மனசு இருக்கும்னு யாருமே நினைக்கல. நான் வீட்ல ஒரு உபயோகம் இல்லாத பொருள் மாதிரி இருந்தேன். எனக்கு கல்யாணமாகி ரெண்டு இல்லைன்னா மூணு மாசம்தான் இருக்கும். அதிக குடிப்பழக்கத்தால் என் புருஷனோட உடல்நிலை மோசமாகி திடீர்னு இறந்துட்டாரு. அப்போ என் மாமியார் என் மேல ஒரு மோசமான பழிய போட்டாங்க. நான் வந்த நேரம் சரியில்லையாம். அப்போல இருந்து எல்லோரும் என்ன ராசி இல்லாதவன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்ல இருக்கிறவங்களும் சொந்தக்காரங்களும் அதையே சொல்ல ஆரம்பிச்சாங்க. நான் புருஷன் வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே ஒரு கல்லு மாதிரி ஆயிட்டேன். எனக்கு உயிரும் இல்ல உணர்ச்சியும் இல்லாம போச்சு. கண்ணுல தண்ணி கூட அப்போ வத்தி போச்சு. ஒரு நாள் என் புருஷனோட குழந்தைகள்ல ஒருத்தர் விளையாடும் போது அடிபட்டுட்டாரு. நான் அவரை என் மடியில் வச்சுக்கிட்டேன். ஆனால் எல்லா பழியும் என் மேல போட்டாங்க. மக்கள் என்ன சூனியக்காரின்னு சொல்ற அளவுக்கு போயிட்டாங்க. பெண்களும் குழந்தைகளும் என்னை பார்த்து பயந்து ஒதுங்குனாங்க. நான் அவங்களுக்கு ஏதோ செய்வனை பண்றவ மாதிரி தெரிஞ்சேன். ஒரு நாள் கிராமத்துல ஒருத்தர் வீட்ல செய்வனை எடுக்கிற நிகழ்ச்சி நடந்துச்சு. உங்களுக்கு செய்வனைனா புரியுமா? நீங்க படிச்சவரா இருக்கிறதுனால உங்களுக்கு இது புரியாம இருக்க வாய்ப்பு இருக்கு. செய்வனைனா மேஜிக். பெரும்பாலும் கிராமங்கள்லையும் சின்ன நகரங்கள்லையும் நடக்கும். இது ஏமாத்துக்காரங்க பண்ற ஒரு விதமான செயல். இது ஒரு மூட நம்பிக்கை. அப்பா யாரோ எனக்கு செய்வனை வச்சுட்டதா சொன்னாரு. ஆனா மக்கள் என்ன ஒரு சூனியக்காரி மாதிரி தப்பா நினைச்சாங்க. அப்போல இருந்து கிராமத்துல என்ன மோசமான சம்பவம் நடந்தாலும் அதுக்கு காரணம் நான் தான்னு சொன்னாங்க. யாராவது என்ன பார்த்துட்டு போனா அவங்க செய்ய போற வேலை நல்லா நடக்காதாம். காலையில எந்திரிச்சு என் மூஞ்சிய பார்க்க மாட்டாங்க. என்னை ஊரை விட்டு துரத்தணும்னு கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஒரு சூனியக்காரின்னு சொல்லி ஊரை விட்டு துரத்திட்டாங்க.
நான் அழுதுகிட்டே இருந்தேன். ஆனா என் சத்தம் அப்போவும் யாருக்கும் கேட்கல. எனக்கு பதினெட்டு வயசு ஆக இன்னும் கூட ஆறு மாசம் இருக்கு. ஆனால் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன். கல்யாணத்துக்கு அப்புறம் என் பெத்தவங்க கூட என் உடல்நிலை பத்தி கேட்க வரல. நான் எங்க இருக்கேன், எப்படி இருக்கேன்னு கூட அவங்க கேட்கல. நான் உயிரோட இருக்கேனா இல்லையான்னு கூட அவங்க தெரிஞ்சுக்க நினைக்கல. கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு இந்த சின்ன வீட்டை கட்டினேன். நான் ரெண்டு மூணு வருஷமா இங்கதான் இருக்கேன். யாருக்காவது உதவி தேவைப்பட்டா என்னால் முடிஞ்ச உதவியை செய்றேன். என்னை சுத்தி இருக்கிறவங்க இன்னும் என்னை ஒரு சூனியக்காரியா தான் நினைக்கிறாங்க. ஏன்னா நான் தனியா ஒதுக்குப்புறமா இருக்கேன். பேசிக்கொண்டே வானத்தை பார்க்க ஆரம்பித்தாள். எல்லாத்தையும் கேட்டதும், உன்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தவங்க இந்த சமூகத்துல வாழ தகுதியே இல்லாதவங்க. அவங்கள சுட்டு கொல்லணும். ஏன் இன்னி வரைக்கும் அந்த தப்பு செஞ்சவங்களுக்கு எதுவும் நடக்காம நீ தண்டிக்கப்பட்டுட்டு இருக்க என்று கோபமாகச் சொன்னேன். எனக்கு யோகம் இல்ல, ஒருவேளை என் விதி அப்படி எழுதியிருக்கலாம் என்றாள். சரி, முன்னாடி என்ன நடந்ததோ நடந்து போச்சு. இப்போ உங்க யோகம் மாறலாம். போலீஸ்கிட்டையும் உதவி பண்றவங்க கிட்டையும் சொல்லி அந்த ஆள் தண்டிக்கப்படணும் என்றேன். நான் சொல்றதை யார் கேட்பாங்க? இது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடந்தது. இதுக்கெல்லாம் என்கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு? சேத்துல கல்லெறிஞ்சா அது என் மேலதான் வந்து விழும் என்றாள். அந்த நேரத்துல நீங்க சின்ன பொண்ணு, உங்களுக்கு எது சரி எது தப்புன்னு தெரியாது. சமூகத்தோட இந்த மாதிரி கொடுமைய பெண்கள் தாங்கணுமா? நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. இது மாதிரி நிறைய பெண்கள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு பதினெட்டு இல்லைன்னா பத்தொன்பது வயசு தான் இருக்கும். இன்னும் நிறைய நாள் வாழ வேண்டியது இருக்கு. உங்களை பாதுகாக்க கத்துக்கோங்க. ஏன் தனியா ஒரு மயானத்துல உங்களை மறைச்சுக்கிட்டு வாழணும்? நீங்க நினைச்சா மறுபடியும் படிச்சு சாதிக்கலாம். உங்களை மாதிரி வேற யாருக்கும் நடக்க கூடாது. ஏன்னா சில நேரத்துல சமூகத்தோட சேர்ந்து போக வேண்டியிருக்கும். பெத்தவங்களும் சமூகத்தோட பின்னாலேயே ஓடி அறியாமையால குழந்தைகளோட வாழ்க்கையை கெடுக்கிற நிலைமை கூட வரலாம் என்றேன். அவள் கண்களில் கண்ணீர். பேசணும்னு நினைச்சாள். ஆனால் எதுவும் பேச முடியாம அமைதியாக இருந்தாள். பிறகு இது மாதிரியான விஷயங்கள் தான் பெண்களோட பெரிய பலவீனம். அத சமூகத்துல இருக்கிற கெட்டவங்க பயன்படுத்திக்கிறாங்க. உங்க உரிமைக்காக எப்படி போராடணும்னு உங்களுக்கு தெரியல. நீங்க எப்பவும் சமூகத்தோட பயத்திலேயே ஒடுங்கி போயிருக்கீங்க. நீங்க முன்னுக்கு வாங்க, உங்க உரிமைக்காக போராடுங்க என்றேன். அவள் சிரிச்சுக்கிட்டே, நீங்கள் ஒரு ஆண், இது ஆணாதிக்க சமூகம். ஆயிரம் தப்பு பண்ணாலும் உங்களை யாரும் கை நீட்டி கேள்வி கேட்க மாட்டாங்க. நாங்க பெண்களா இருந்தா மொத்த சமூகமும் எங்களை பழி சொல்லும் என்றாள். அதெல்லாம் அந்த காலம், எல்லாம் மாறிடுச்சு என்றேன். பிறகு அவள் பேச்சை முடிச்சிட்டு, நேரமாகிடுச்சு, நீங்க வேற ரூம்ல போய் ரெஸ்ட் எடுங்க, மழை விட்டா நாளைக்கு காலையில கிளம்பலாம் என்றாள். கொஞ்ச நேரம் கழிச்சு அவள் கட்டில்ல படுத்துக்கிட்டு மின்விசிறி சுத்துறத பார்த்துக்கிட்டு இருந்தாள். இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு நான் அவளோட பழைய காயங்களை கிளறி விட்டு விட்டேன். அவ பழைய நாட்கள் நினைச்சு அழுதுகிட்டு இருந்தா. அவ கண்ணு எப்போ தூங்குச்சுன்னே தெரியல. காலை நேரம் ஆயிடுச்சு. மழை நின்னுடுச்சு.
வேகமா எந்திரிச்சு தேநீர் போட்டாள். நானும் எந்திரிச்சு ஜன்னல் வழியா பார்த்துக்கிட்டு இருந்தேன். டீ குடிங்க, உங்க துணிகள் அங்க இருக்கு என்றாள். டீயை குடிச்சிட்டு தயாரானேன். அப்புறம் கிளம்பும் போது நான் உன்னை நிலான்னு கூப்பிடலாமா என்றேன். ஏன், அதுல என்ன இருக்கு, கூப்பிடலாம் என்றாள். பிறகு சரி நிலா, நான் கிளம்புகிறேன். ஆனா புரியாத வாழ்க்கைய வாழாம உங்க எண்ணங்களை மாத்துனா மட்டும்தான் அந்த காயத்திலிருந்து வெளியே வர முடியும்னு மறுபடியும் சொல்றேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா சொல்லுங்க. நான் உங்களுக்கு சில சமூக ஆர்வலர்களோட ஃபோன் நம்பர் தரேன். நீங்க அவங்கள பாருங்க. ஒருவேளை அவங்க உங்களுக்கு உதவலாம். அப்போ உங்களுக்கு உங்க சொந்த கால்ல நிக்கிற வாய்ப்பு கிடைக்கும். வாழ்க்கை பெரியது, நீங்க தனியா வாழ முடியாது. நீங்க புத்திசாலி, புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புறேன் என்றேன். அவள் தலையை ஆட்டினாள். நான் அவளுடைய மொபைல் நம்பர் பத்தி கேட்டப்போ, என் பேச்ச கேட்கறதுக்கு யாருமே இல்லாதப்ப எனக்கு எதுக்கு ஃபோன், நான் எதுக்காக மொபைல் வச்சுக்கணும் என்றாள். பரவாயில்லை, என்னோட நம்பரை நான் தர்றேன். நீங்க எப்போதாவது என் கூட பேசணும்னு நினைச்சா என்னை கூப்பிடலாம் என்று சொல்லி என் விசிட்டிங் கார்டை அவளிடம் கொடுத்தேன். அதுக்கப்புறம் நான் வெளியில வந்தேன். நான் என் காரை சரி பண்ணிட்டு வீட்டுக்கு போனேன். என் மனசுல அமைதி இல்லாம போச்சு. மறுபடியும் மறுபடியும் அவளை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பிறகு அவளை பத்தி என் வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட சொன்னேன். எல்லோர் கண்ணும் கலங்கிடுச்சு. எப்படிப்பட்ட எண்ணங்களை மக்கள் நினைக்கிறாங்க? தப்ப அவங்களே பண்ணிட்டு அவளை சூனியக்காரின்னு சொல்றாங்க. அவ வாழ்நாள் பூரா போராடிட்டு இருக்கா. நான் அவளை மறுபடியும் மூணு நாலு இடத்துல சந்திச்சேன். பெண்களுக்கு கல்வி கொடுக்கறது, அவங்க சொந்த கால்ல நிக்கிறதுக்கு உதவி பண்றது மாதிரியான விஷயங்களுக்காக என்ஜிஓ மாதிரி அரசு சாரா நிறுவனத்தை பத்தி விசாரிச்சு நிலாவோட முழு முகவரியையும் சொன்னேன். என்ஜிஓல இருந்து சில பெண்கள் அங்க போய் அவளை சந்திச்சாங்க. அவங்க கிட்ட பேசி அவங்களோட நிறுவனத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்க நிலா பயமில்லாம சில வேலைகளை கத்துக்க ஆரம்பிச்சா. கூடவே கொஞ்சம் படிச்சா. இப்படியே ஆறு மாசம் போயிடுச்சு. நான் எப்பவும் என்ஜிஓக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சுட்டு இருப்பேன். சில சமயம் அவளை தூரத்திலிருந்து பார்த்து விட்டு போய்விடுவேன். ஒரு நாள் திடீர்னு அவ முன்னாடி காரை நிறுத்தினேன். அவளை கார்ல உட்கார வச்சேன். திடீர்னு என்னை பார்த்ததும் அவ அதிர்ச்சி அடைஞ்சா. உன்னை சந்திச்ச அன்னைக்கே நான் என் ஃபோன் நம்பரை கொடுத்திருந்தேன். ஆனால் நீ ஏன் எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லை? நான் நல்லா இருக்கேனா இல்லையான்னு கூட கால் பண்ணி கேட்கல. அதனால தான் நானே உன்னை பார்க்க வந்தேன் என்றேன். அவ சிரிச்சிட்டு இருந்தா. நீங்க உங்க நல்ல மனசுக்கு எப்பவும் நல்லா இருப்பீங்க. எங்க இருந்தாலும் பெரிய ஆளா இருப்பீங்க. நீங்க எனக்கு இவ்வளவு பெரிய உதவி பண்ணி எனக்கு இந்த வாழ்க்கைய கொடுத்தீங்க. அதுல இருந்து நான் நிறைய கத்துக்கிறேன் என்றாள். சரி, அதை விடு, நாம உட்கார்ந்து பேசலாம். நான் உன்னை ஒரு இடத்திற்கு கூட்டிட்டு போறேன். என்னை நம்பி வருவாயா என்றேன். உன்னை தவிர வேற யாரையும் இந்த உலகத்துல நம்ப மாட்டேன் என்று சொன்ன அவளை கூட்டிட்டு போகும் வழியில எங்க கூட்டிட்டு போறேன்னு கேட்டாள். நான் போன பாதை அவளுக்கு நல்லா தெரிஞ்சது. அவளை அவளோட குக்கிராமத்துக்கு கூட்டிட்டு போனேன். கார்ல இருந்து இறங்கினதும் நிலா ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டா. அவ கண்ணுல இருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சது. அவ மெதுவா காலை முன்னாடி வச்சு நடந்து போய்கிட்டு இருந்தா. அந்த ஸ்வீட் கடைக்கு போய் நிறுத்தினேன்.
அவளோட அழிவு அங்க இருந்து தான் ஆரம்பிச்சது. இனிப்பு விற்கிறவரை போலீஸ்காரங்க அடிச்சு விசாரிச்சாங்க. அதுக்கப்புறம் அவனோட பொண்ணு உடம்பு சரியில்லாம இறந்து போய்விட்டதாகவும் அவன் செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டதாகவும் சொன்னான். நான் செஞ்ச தப்புக்கு தண்டனையா தான் என் பொண்ணை இழந்தேன்னு அழுதுட்டு இருந்தான். அவனுக்கு ஆயுள் தண்டனையும் இருபது லட்சம் ரூபாய் அபராதமும் விதிச்சாங்க. நான் அவள் கையை பிடிச்சிருந்தேன். அவள் கைகள் இறுகி இருந்தன. அவள் இன்னும் இழுப்பது மாதிரி உணர்ந்தேன். நான் அந்த அயோக்கியனை ரெண்டு மூணு தடவை அரைஞ்சு என் வாழ்க்கையை ஏன் நாசமாக்கிட்டேன்னு கேட்கவா? நான் அப்போ முட்டாளா இருந்தேன். ஆனா இப்போ நான் தைரியமான பொண்ணா இருக்கேன்னு சொல்ல ஆரம்பிச்சா. அப்போ நான் அவ கையை பிடிச்சு கொஞ்சம் பரிதாபப்பட்டேன். என்னை ஏன் இங்க கூட்டிட்டு வந்த என்றாள். நான் அவளை பார்த்து, தீய செயல்களோட விளைவு என்னன்னு நீ உன் கண்ணால பார்க்கணும். உன் வாழ்க்கை இங்க முடிஞ்சிருக்குன்னு நீ நினைச்ச இந்த இடமே உன் புது வாழ்க்கையோட ஆரம்பமா இருக்கணும். இதனால உன் காயமும் குணமாயிடும்னு சொன்னேன். சரி போதும், இப்போ போகலாம் என்றாள். இல்ல, இன்னும் ஒருவேளை பாக்கி இருக்குன்னு சொல்லிட்டு நான் முன்னாடி நடக்க அவள் என்னை பின்தொடர்ந்தாள். நான் நிலாவோட வீட்டுக்கிட்ட நின்னுக்கிட்டு இருந்தேன். அவளோட அப்பா கட்டில்ல உட்கார்ந்துட்டு இருந்தாரு. ஐயா, நாங்க மக்கள் தொகை கணக்கெடுப்புக்காக வந்திருக்கோம். உங்க குடும்பத்துல எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும் என்றேன். அங்க யாரும் அவளை பார்க்காத மாதிரி அவ நின்னா. அவ அப்பா, நாங்க கணவன் மனைவி, எங்களுக்கு மூணு குழந்தைகள் என்றார். கீழே விழுந்த பேப்பரை எடுக்கும் போது நான், ஆனா போன பத்து வருஷத்துல உங்க குழந்தைகள்ல நாலு பேரை கணக்கெடுத்திருக்காங்களே என்றேன். அவ தந்தை உடனே கட்டில்ல இருந்து எழுந்திருச்சு, என் பொண்ணு செத்து போயிட்டான்னு சொன்னாரு. நீங்க யார பத்தி பேசுறீங்கன்னு நான் கேட்க, என் பொண்ணு நிலா செத்து ரொம்ப நாளாச்சுன்னு கோபமா சொன்னாரு அவங்க அப்பா. நிலாவோட அம்மா வாசல்ல அழுதுட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் பார்த்த நிலா அழுதுகிட்டே அங்கிருந்து கிளம்பிட்டா. நான் அவளை பார்த்து என்ன ஆச்சுன்னு கேட்டேன். இன்னும் எவ்வளவு கஷ்டம் கொடுப்பீங்க? என் பெத்தவங்க என்னை மறந்துட்டாங்க. நான் வாழ்றத அவங்க விரும்பல. ஏன் இதெல்லாம் செய்றீங்க என்றாள். உங்களை மறந்தவங்களை மறந்துட்டு உங்க வாழ்க்கையை மட்டும் முன்னெடுத்துட்டு போங்கன்னு காட்டுறதுக்காகத்தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் என்றேன். என் வார்த்தைகளை நிலா புரிஞ்சுக்கிட்டா. பிறகு நான் அவளை என் வீட்டிற்கு கூட்டிட்டு போனேன். அவளுக்கு என் வீடு ரொம்ப பிடிச்சிருந்தது. நாங்க போனதும் என் அம்மாவும் என் தங்கை சாலினியும் வெளியில வந்தாங்க. நிலா கைகூப்பி வணக்கம் சொன்னாள். எல்லார் முகத்திலையும் சந்தோஷம். எல்லோரும் சந்தோஷமாயிருக்க அவ கண்ணுல இருந்து திடீர்னு கண்ணீர் வர ஆரம்பிச்சது. என் அம்மா அவளை பக்கத்துல உட்கார வச்சு, என்ன ஆச்சு மகளே, நாங்களும் உன்னுடையவங்க தான், என்ன உன் அம்மாவை நினைச்சுக்கோ என்றாள். நிலா சொன்னாள், ஆனா உங்களுக்கு என்னை பத்தி தெரியாது. என்னை பத்தி தெரிஞ்சா நீங்களும் என்னை வெறுப்பீங்க என்று. என் அம்மா அவள் தலையில கை வச்சாங்க. உன்னை பத்தி எனக்கு ரொம்ப நாளா தெரியும். ஆதித்யா உன்னை சந்திச்ச அன்னைக்கே உன்னை பத்தி எல்லாம் சொன்னான். நாங்க உன்னை வெறுக்கல, நாங்க உன்னை ரொம்ப நேசிக்கிறோம். நடந்து போன எதுவும் உன் தப்பு இல்ல, சமூகத்துல இருக்கிற கெட்டவங்களோட தப்பு.
இனிமே இது உன் வீடு, உன் குடும்பம்னு சொன்னதை கேட்டு அவ சந்தோஷப்பட்டா. நான் நிலாவை பார்த்து, இப்ப நான் உன்கிட்ட ஒன்னு கேட்கணும்னு நினைக்கிறேன். நீ என் குடும்பத்தை தத்தெடுப்பியா என்றேன். நிலா ஆச்சரியத்தோட எந்திரிச்சு நின்னாள். அவ சொன்னாள், ஆதித்யா, என் கடந்த காலத்தை தெரிஞ்சுக்கிட்டும் இது மாதிரி நகைச்சுவைகளை பண்ணாதீங்க என்று. நான் சும்மா சொல்லல. என்னை நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா? என் குடும்பம் உன்னை மருமகளா ஏத்துக்க தயாராயிருக்கு. நீ என் தாய்க்கு மருமகளாகவும் என் தங்கை ஷாலினிக்கு அண்ணியாகவும் எனக்கு மனைவியாகவும் இருக்க நாங்கள் விரும்புகிறோம் என்று நான் சொன்னேன். என் அம்மா அவளை நோக்கி தன் இரு கைகளையும் நீட்டி தலையை வா என்றபடி அசைக்க அவள் ஓடி வந்து என் அம்மாவை கட்டிப்பிடித்து கொண்டாள்.